ஒரு முள்ளங்கி கிழங்கு, சரிங்களா? அந்த பாத்துக்கோங்க, முள்ளங்கி கிழங்கு இது எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதெல்லாம் கிடையாது. முள்ளங்கி கிழங்கு, இந்த கிழங்கு ஒரு நாளைக்கு ஒரு கிழங்கு, சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு கிழங்கு மாட்டுக்கு தயவு செய்து கொடுங்க. 4 நாள் கொடுங்க. இது வந்து ஒரு பாத்துக்கங்க, நல்லா பாத்துக்கங்க, வீடியோல தெரியுதான், நல்லா தெளிவா பாத்துக்கங்க. முள்ளங்கி கிழங்கு இதை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். முள்ளங்கி கிழங்கு இது ஒரு நாளைக்கு ஒரு கிழங்கு, கிட்டத்தட்ட 4 நாள் கொடுக்கணும், சரிங்களா? 4 நாள் கண்டிப்பா கொடுக்கணும். மாடு இதை கொடுக்குறப்போ, வெறுமனையா கொடுக்குறப்போ சாப்பிடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பொடிஸ் பொடிசா நறுக்கி நம்ம புண்ணாக்குலையோ இல்லை தவிடுலையோ எதுலையாவது விரசி வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடோட நாக்கை மெதுவாக பிடிச்சிட்டு மாடை இது இல்லை பொடிசு பொடிசா நறுக்கி அதோட வாயில கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த மாடு சாப்பிடும். இதை கொடுங்க. இதை ஃபர்ஸ்ட் இதை தான் கொடுக்கணும். இதை கொடுக்காம இருக்காதீங்க. இது வந்து கிடாரிக்கு கொடுக்கலாம், ஈன மாடு எல்லா மாடும் கொடுக்கலாம். இது சினை பருவம் வராத மாடும் பருவத்துக்கு வரும், சினை பிடிக்காத மாடும் அதிகமான மாடுகள் சினை பிடிக்கும், சரிங்களா? இந்த 5 பொருளை கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னுடைய ஃபீல்டில் சொல்லுதான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாடு செனை பிடிக்காத மாடுக்கு இதை கொடுத்து கிட்டத்தட்ட 8 மாடு வரை செனை பிடிச்சிருக்கு. 10க்கு 10 மாடு பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை, 8 மாடு பிடிக்கும், சரிங்களா? அடுத்த